உறுப்பினர் எம்பியாக ஆக்குங்கள் என்ற நம்முடைய கிருஷ்ணகுமாருடைய அந்த நினைப்பில் தான் நாங்கள் இருக்கின்றோம். கிருஷ்ணகுமார் சரியாக ஆங்கிலத்திலும் வந்திருக்கின்ற எம்பி அவர்களுக்கு சொன்னார், எங்கள் அண்ணியார் அவர்கள் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய நியமன எம்பியாக ஆக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அவர்கள் எங்களுடைய கட்சி, எங்களுடைய அண்ணன் இறந்த பிறகு இந்த கட்சியுடைய தாய் தந்தையாகவும் எங்களுடைய வழிகாட்டியாகவும் அனைவருடைய ஒத்துழைப்புடன் செயல்படுகின்ற எங்கள் அண்ணியாரை கட்சிக்கு வாங்கள் வாங்கள் என்று என்னுடைய அருமை சகோதரர் அப்சல் அவர்கள் கூறினார். அவருக்கு தூக்கம் இருந்துவிட்டு கனவு கண்டு வந்தாரா என்று எனக்கு தெரியவில்லை. ஏற்கனவே அவர் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய முதற்கை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சி. ஏனென்றால் அவர் எதுக்காக இதை பேசினார் என்று தெரியவில்லை. கட்சியிலே அந்நியார் தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். கட்சியிலே அந்நியாருடைய தலைமையிலே தான் வந்து ஒருங்கிணைப்பு நடந்து கொண்டிருக்கின்றது. வாங்கள் வாருங்கள் வாருங்கள். அதாவது இப்ப சீமான் சார் பேசினார்னா வா எழுந்து வா, வா எழுந்து வா, இப்படி ரெண்டு ரெண்டு கையை தூக்கி தூக்கி பேசுவாரு. அந்த மாதிரி ஒரு உணர்ச்சி வசப்பட்டு என்ன நடைமுறையில் இங்க நிலைமை இருக்குதுன்னே தெரியல. அதாவது ஒரு மனைவி கட்டினா அந்த மனைவியோட வாழ்றதுன்றது வந்து ஒரு விஷயம். நான் அதிக நேரம் எடுத்துக்க மாட்டேன், இன்னும் ஒரே நிமிஷத்துல முடிச்சிடுறேன். நான் காங்கிரஸுக்கு போனேன், நான் அவனை போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். நான் இதுக்கு முஸ்லீம் லீக் போனேன், இவனை போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். திரும்பி வந்து ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் விட்ட வாழ வந்தா எப்படி உன்னை டைவர்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க, உன்னை எப்படி கேட்டு சேர்த்து சேர்த்து வச்சு நிப்பா இருப்பாங்க. என்ன ஒரு ஒரு இடத்துலயும் போயிட்டு வந்தாங்க எப்படி பாஸ் ஆப்பாங்க, எப்படி நம்புவாங்க உங்களை? நம்பிக்கை இல்லாத ஆள் ஒரு ஆளு. அதாவது இந்த தீனா நான் சொல்லும் போது சொன்னாரு, கோழை கோழைங்கன்னாரு. உண்மையாலுமே கோழைன்றது அப்சல் வச்சுதான் இன்னைக்கு நான் தெரிஞ்சுக்கிறேன். அதெல்லாம் உட்கார்ந்து சவால் பாக்கலாம், பேசுவோம், வாடான்னு கூப்பிடுறோம். ஆனா இந்த அப்சல் மாதிரி நூறு நூறு இந்த மாதிரி இருக்கும்போது, பகுஜன் சமாஜ் தொண்டர்கள் இருக்கும்போது ஒரு கோழை பயந்தால் கூட அனைவரும் பயந்து விடுவார்கள். அப்படிப்பட்ட பயத்தை கலப்பதற்காக நீங்கள் எங்களுக்கு அறிவுரை சொல்ல வர வேண்டாம். எங்கள் அண்ணியார் இந்த கட்சியுடைய மேல் தலைமைக்கு என்றுமே விசுவாசமாக இருப்பார். இது பல புல்லுருவிகள் சொல்லி நீங்கள் சொல்லி பேசி இந்த கட்சியை எந்த விதத்திலும் நீங்கள் சீர்குலைக்க முடியாது. எங்கள் அண்ணியாரின் சின்னம் யானை சின்னம். எங்கள் அண்ணியாருடைய தலைவி பெகன்ஜி மாயாவதிக்கு எங்களுக்கு வருங்கால எம்பி எங்களுடைய அண்ணியார் பொற்கொடி அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் கருத்தியலை கொண்டிருக்கின்ற எங்களுடைய கருத்தியல் இயக்கமான இது போன்ற கருத்தியலை சிதைக்கின்றவர்கள் தயவு செய்து நீங்கள் வர வேண்டாம். பயந்தாங்கோலி எல்லாம் ஓடிவிடுங்கள், அங்கே இருந்து கொள்ளுங்கள். அண்ணனுடைய உங்களை காமெடி பீஸ் என்று வர்ணித்து வைத்திருந்தார். அந்த காமெடி பீஸை பொதுமக்கள் இடையே வந்து சொல்லாதீர்கள். காமெடி பீஸ் காமெடி பீஸாகவே இருக்கட்டும். எங்களுடைய கட்சி, எங்களுடைய தலைமை அசோக் சித்தார்த்தி இன்று மூன்று நாட்களாக இங்கு உறைவிடம் நின்று கொண்டு இங்கே இந்த கட்சியை நடத்த வந்திருக்கிறார் என்றால் இது போன்ற புல்லுருவிகளின் பேச்சை கேட்பதற்கல்ல. எந்த ஒரு கண்ட்ரோலாக இருந்தாலும் எங்களுடைய அந்நியாரை திருத்தி எங்களை வழிநடத்துவார். எங்களுக்கு ஒரே தலைவி பெகன்ஜி மாயாவதிஜி அவர்கள். நாங்கள் எங்கள் ஆட்சி இனி எங்கள் ஓட்டில் உங்கள் ஆட்சி நடக்காது, இனி நடக்காது. எங்கள் அண்ணனை இந்த கொலையை நடத்தியவர்கள், படுகொலையை செய்தவர்கள் எல்லாரெல்லாம் வந்து திட்டமிட்டு செய்தார்களோ, அரசியல் ரீதியாக பழிவாங்க வேண்டும் என்பதற்காக மாபெரும் அரசியல் சக்தியாக இருந்த எங்கள் தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை இவர்கள் ஒடுக்கினார்கள். ஏன் ரஞ்சித் அவர்கள் பேசும்போது சொல்லிவிட்டு போனார், எங்களுக்கு சந்தேகம் இருக்கின்றது, எங்களுக்கு உரிமை இருக்கின்றது, கேட்பதற்கு எங்களுக்கு நாதி இருக்கிறது என்று. சந்தேகம் மட்டுமல்ல, எங்களுடைய பெகஞ்சி மாயாவதிஜி அவர்கள் அன்னை தெளிவாக இன்டெலிஜென்ஸ் உளவுத்துறையிலே ரிப்போர்ட்டை எடுத்துக்கொண்டு இரண்டு நாள் கழித்து தான் அந்த மரணத்திலே வந்து அங்கே மலரை வைத்துவிட்டு அழுகின்ற முகத்தோடு அவருடைய முகம் அடுத்தது அழுதுவிடும், அடுத்தது அந்த கண்ணெல்லாம் சிரித்துகின்றது. இதுவரை என்னை மாயாவதியை அப்படி ஒரு பார்வையில் நாங்கள் பார்க்கவில்லை. அழுகின்ற நேரமாக மைக்கை வாங்கி பிடுங்கி இந்த கொலைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு, இந்த ஆளுகின்ற அரசுக்கு சம்மந்தம் இல்லை என்றால் சிபிஐக்கு ஒப்படைத்து விடுங்கள், சிபிஐக்கு மாற்றுங்கள் என்று உரத்த குரல் கொடுத்தார். எங்கள் அன்னை மாயாவதி இவருடன் கூட பிறந்தவர் அல்ல, இவருடன் சேர்ந்து வந்தவர் அல்ல. அண்ணனுடைய பாசம், அண்ணனுடைய கொள்கை, அண்ணனுடைய வளர்ப்பு, அந்த எழுச்சி, அந்த எழுச்சியை பார்த்து எங்கள் அன்னை ஓடோடி வந்து இந்த அளவு பத்து நாட்களுக்கு முன்பு நான் டெல்லி சென்ற பொழுது ஆகாஷ் ஆனந்தியை வைத்து இந்த கொலையிலே நான்கு அக்யூஸ்டுகள் இருக்கின்றார்கள். அந்த அக்யூஸ்டுகள் நான்கு பேர், ஒரு ஒரு போலீஸ் அதிகாரி, மூன்று பேர் அரசியல்வாதி. இந்த முக்கியமான நான்கு பேரை கைது செய்யாமல் ஏன் சார்ஜ் போட்டார்கள்? நீங்கள் சிபிஐக்கு எடுத்து வாருங்கள் என்று எங்களிடம் அக்கறையாக கேட்டார். அப்படிப்பட்ட ஒரு வாரிசு அரசியலை உருவாக்கி தான் அடுத்த அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் செல்லக்கூடிய கட்சி. உங்களை போல ரெண்டு சீட்டுக்கு அடிமையோ ஒரு சீட்டுக்கு அடிமையோ இங்கே இருக்கின்ற தலித் கட்சிகள் என்று ஒடுக்கக்கூடிய மற்ற ஆளுங்கட்சி, ஆண்ட கட்சி, இது போன்ற கட்சிகளுக்கு குறுகிய வட்டாரத்தில் நெருக்கமாக நான் முதல்வராக முடியாது, நான் துணை முதல்வராக முடியாது என்று பேசுவதற்கெல்லாம் எங்களுக்கு வாய்ப்பில்லை. ஒரு நாள் இந்த நாட்டை நாங்கள் ஆண்டே தீர்வோம். எங்கள் பாபா சாஹிப்பின் கொள்கை கோட்டில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்தியாவை ஆள்வதே எங்களுடைய இறுதி லட்சியம். இங்கே சொல்கிறார் திரு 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 திருமாவளவன் அவர்கள் சொல்கின்றார், நாங்கள் எந்த காலத்திலும் முதலமைச்சராக முடியாது என்று. உடனடியாக ஒரு செய்தி சேனலுக்கு நான் அழைத்து இன்டர்வியூ கொடுத்தேன். தலித்துகள் கண்டிப்பாக இந்த நாட்டின் முதலமைச்சராக வருவார்கள். அனைவரையும் ஒருங்கிணைந்து எங்கள் அன்னை மாயாவதி நான்கு முறை முதலமைச்சராக இருக்கின்றார். இந்தியா தமிழ்நாட்டிலே அது எட்டு முறை முதலமைச்சருக்கு சமம். எங்கள் ஆட்சி உங்கள் எங்களுடைய ஓட்டில் உங்கள் ஆட்சி நடக்காது. இனி ஒரு தலித்தை முதல்வராக என்னாலும் ஒரு நாள் நாங்கள் வந்தே காட்டுவோம் என்று சபதமிட்டோம். எனவே சொல்கின்றேன், இந்த புல்லுருவிகள் ஊடுருவ செய்தால் இந்த ஆட்சியை எங்கள் அந்நியாரை நாங்கள் எம்பி ஆக்குவோம். எங்களுக்கு மத்திய தலைமை இருக்கின்றது. அத்தனை அத்தனை ஒரு பலமிக்க கட்சியை இங்கே இல்லை என்றால் பலவீனப்படுத்த நினைப்பவர்கள் எல்லாம் எங்கு போவார்கள் என்று தெரியாது. ஒன்று சொல்லுகின்றோம், இந்த வழக்கிலே முக்கியமான குற்றவாளிகள் இன்னும் கைது செய்யப்படவில்லை. இந்த அரசாங்கத்திலே முதலமைச்சரிடம் நாங்கள் நேரம் கேட்டோம் எங்க அண்ணியாரை சந்திப்பதற்கு. முதலமைச்சர் ஓடோடி செல்கின்றார். ஒரு இடத்திலே சென்று அங்கு உணவு கேட்கின்றவர்களுக்கு உணவு பற்றாக்குறை என்று ரேஷன் கடையில் இன்ஸ்பெக்ஷன் செய்கின்றார். ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் ஆகியும் எங்களுக்கு முதலமைச்சருக்கு நேரம் கொடுக்க நேரம் இல்லை. தலித்துகளை நீங்கள் மதிக்க மாட்டீர்களா? தலித்துகள் என்றால் உங்களுக்கு கிள்ளிக்கிறையா? எங்களுடைய தலைவர் அண்ணன் உயிர் சிதைக்கப்பட்டிருக்கிறது. அரசியல் படுகொலை. மீண்டும் நீங்கள் அந்த கொலையை மீண்டும் ரவுடி படுகொலை என்பதை போல சித்தரித்து பார்த்தீர்கள். உங்களுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்கின்றேன், எங்களுடைய அண்ணன் கொலையில் சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு அக்யூஸ், ஒவ்வொரு தனிப்பட்ட நபரும் கண்டிப்பாக கைது செய்யவில்லை என்றால் போராட்டம் வெடிக்கும், வெடிக்கும், வெடிக்கும். ஜெய் பீம், ஜெய் ஆம்ஸ்ட்ராங்.
மிக சிறப்பாக ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவர்களின் கொலைக்கு நீதி கேட்டு திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களை எம்பி ஆக்கியே தீர்வோம் என்று தீர முழக்கத்தோடு முழக்கமிட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் ஆம் ஆனந்தன் அவர்கள் அவர்களுக்கு புத்தகத்தை வெளியிடுகிறார்கள் முத்துகிருஷ்ணன் அவர்கள். அடுத்தபடியாக
அப்சல் இன்னொரு பொய் சொன்னாரு. ஒரு முதல்ல அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் மலேசியாவுக்கு நான் தான் கூட்டிட்டு போனேன். பாஸ்போர்ட்டை வாங்கி அன்னைக்கு நைட்டே அப்படியே கிளம்பணும். தேர்தல் முடிஞ்ச ஒரு ரொம்ப வந்து டிஸ்டர்ப் ஆகுறோம். நான் தான் முதல் முதல்ல கூட்டிட்டு போனேன். இது அந்நியாருக்கும் தெரியும். அதனால வந்து இந்த இதெல்லாம் எனக்கு வேலை கிடையாதுங்க.
Thank you sir. இப்போது டாக்டர் அசோக் சித்தார்த் சார் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். Sir, invite doctor Ashok.